Hi பங்காளிங்களா, welcome to our channel Tea Kada Chef. இன்றைக்கான vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் இந்த இன்றைக்கி வந்து நான் butcher-க்கு மாறிட்டேன். butcher-இல் வந்துட்டு என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்கேன், அவ இன்றைக்கான நாள் எப்படி போச்சுன்னு தான் இந்த வீடியோ vlogல பார்க்க போகிறோம். மொதல் போனோடனே ஃபிஷ் ஃபில்லட்டெல்லாம் எடுத்து டீஃப்ரோஸ்ட் பண்ண சொன்னாங்க. அது ஒரு அஞ்சு பாக்ஸ் பண்ணினேன். அதுக்கப்புறம் ப்ரான்ஸ் எல்லாம் வந்திருந்தது, அது ஒரு ஃபைவ் பாக்ஸ் வந்திருந்தது. அது எல்லாத்தையுமே எடுத்து Freezer-இல் அடுக்க சொன்னாங்கன்ட்டு அதையும் Freezer-இல் வந்து சீ ஃபுட் இருக்கிற ரக்கில் அடுக்கிட்டு இருந்தேன். அதை அடுக்கி முடித்ததுக்கப்புறம் Chef வந்துட்டு lamb க்யூப்ஸை வெட்டி கொடுத்தாரு. அதை வந்து நீ த்ரீ த்ரீ கேஜஸாக பேக் பண்ண அப்படின்னாரு. நானும் அதை வந்து த்ரீ த்ரீ கேஜஸாக lamb cubes எல்லாம் பேக் பண்ணி வச்சுருக்கேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரூமுக்கு வந்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். Okay, bye bye.